Malli Serial இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து எப்பயும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியும் ரேணுகாவையும் கடத்திருந்தனால தான். மல்லி வந்து இவ்வளோ ஆக்ரோஷமாக கோவம் வர்ற அளவுக்கு யார் மேலே பாசத்தினால இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லி மேலே இருக்கிற பாசத்தில் இவ்வளோ கோவம் வருதா, இல்லை ரேணுகா மேலே இருக்கிற பாசத்தில் கோவம் வருதான்னு நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா வந்து ஒருத்தரை கடத்திருந்தால் சொல்ல முடியும் எதுக்காக இவ்வளோ கோவம் வருதுன்னு. இப்போ ரெண்டு பேரும் கடத்தி இருக்கிறதுனால யார் மேலே இருக்கிற அன்புனால இவ்வளோ கோவப்படுறாரு, இவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கெஸ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு சவால் விடுற அளவுக்கெல்லாம் அவ்வளோ கோவத்தில் வெறி கொண்டு திரிஞ்சிட்ருக்காரு விஜய் வந்து. கதிரேசன் வந்து கால் பண்ணி இப்படி சொன்னதுமே, மாப்பிள்ளை ரேணுகாவையும் மல்லியையும் கடத்திட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே ஒரு நிமிஷம் கூட விஜய் வந்து யோசிக்காமல் டைரெக்டாக வந்து மல்லி அதாவது ராஜேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம வாழக்கூடாது, நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் வந்து ராஜேஸ்வரி தான், நமக்கு தெரிஞ்ச எதிரி. மற்றவங்க யாரும் வந்து இந்த அளவுக்கு இறங்க மாட்டாங்க அப்படின்றது வந்து நல்லாவே வந்து விஜய்க்கு தெரியும். அதனால தான் வந்து இவ்வளோ நாள் நீ என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் நாங்கள் விட்டுட்டு நாங்கள் எங்கள் பாட்டுக்கு இருந்தோம், ஆனால் நீ இப்போ வந்து என் ஃபேமிலிக்குள்ளேயே கை வைக்கிற, கடத்துகிற அளவுக்கு நீ போயிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சரியான கோவம் வருது. கோவத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பண்ணிகிட்ருக்காரு. போய் கதவெல்லாம் எட்டி உதச்சி கத்தியெல்லாம் கையில் எடுத்து மிரட்டிட்டு இருக்காரு ராஜேஸ்வரி கிட்ட. ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு ரேணுகாவையும் மல்லியும் என்ன பண்ண, எதுக்காக கடத்தின, எங்கே இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு மரியாதையாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு கேட்டுட்ருக்காரு. ஆனால் ராஜேஸ்வரி தான் எதுவுமே பண்ணலையே, நான் எதுவும் பண்ணலை, ரேணுகாவை கடத்திட்டாங்களா, நான் கிடையாது, நீ தப்பான இடத்துல வந்து கேட்டுட்ருக்க, ஃபஸ்ட்டு போய் சரியான இடத்துல தேடு, அவங்களுக்கு எதான ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து ராஜேஸ்வரி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. ஏன்னா வந்து உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது கடத்துறதுக்கான ஆள் அப்படின்றது விஜய் வந்து சொல்லிகிட்ருக்காரு. உன்னை தவிர நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது வேறு யாருமே கிடையாது, கண்டிப்பாக நீ தான் செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட சண்டை போட்டுட்ருக்காரு விஜய். சண்டை போடுறது மட்டும் இல்லாமல் கையில் கத்தியை வச்சுட்டு ரஞ்சிதாவோட கழுத்தை பிடிச்சிட்டு கேட்டுட்ருக்காரு. இப்போ நீ சொல்லலைன்னா இவ கழுத்தை அறுத்துருவேன், கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காரு. ராஜேஸ்வரி கழுத்தில் வச்ச கத்திக்கு பதிலாக ரஞ்சிதாவோட கழுத்தில் வச்ச கத்திக்கு பதிலாக ராஜேஸ்வரியோட கழுத்தில் வச்சுருக்கான். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவாச்சும் இருந்திருக்கும். அவள் ராஜேஸ்வரி பயப்படுறதையாவது நம்ம கண்ணில் பார்த்துருக்கலாம். அது பண்ணாமல் பக்கம் இருந்த ரஞ்சிதா கழுத்தில் கையை வச்சு ராஜேஸ்வரி கேட்டுட்ருக்காரு. தனக்கு ஒன்றுனாலே ராஜேஸ்வரி எதுவும் சொல்ல மாட்டா. ரஞ்சிதாக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா என்ன சொல்லிடவா போகிறா? இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு, எங்கன்னு சொல்லிடு, இல்லைனா இவளை கொன்னுடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டிட்டு இருக்காரு. இருந்தாலும் ராஜேஸ்வரிக்கு வந்து தெரியல. ஏன்னா வந்து அவள் தான் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதில் வந்து ரகு வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்தின்னு போனதில் அந்த ரகு கூட இருந்த பையனும் வந்து இருக்கான். அவனும் வந்து அந்த இடத்துல இருக்கான். அவனையும் ரேணுகாவும் பார்த்துட்டு நல்லா சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. இது நடிப்புன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்து மல்லிக்கு வந்து நிஜமாவே யாரோ நம்மளை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து ரொம்பவே பயந்து போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன நடக்க போகுது, ஒரு ஃபைட்டிங் சீன் வருமா, இல்லை விஜய் வந்து காப்பாற்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளால் கெஸ் பண்ண முடியல. ஏன்னா வந்து என்ன நடக்க போதோ அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து மல்லி வந்து ரொம்பவே ரொம்ப எப்படி சொல்கிறது, பயந்து போய் இருக்காங்க. எதுவும் பேசுறதுக்கு முடியாமல் என்ன எதுவுமே டக்குன்னு செய்ய முடியல. மல்லி இருக்கிற அறிவுக்கு வந்து ஏதாவது டக்குன்னு யோசித்து செய்யக்கூடியவங்க தான் அவங்க. இதுக்கும் எதுக்குமே ஈஸியாக பயப்பட மாட்டாங்க. இப்போ மல்லியவே கடத்தி வச்சுட்டு அவங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ரவுடிங்க வந்து ரொம்ப தொல்லை பண்ணதுனால ரேணுகாவை அடிச்சிடுறாங்க. ரேணுகாவை அடித்ததுனால கண்டிப்பாக வந்து ரேணுகா அஃபெக்ட் ஆகிட்டு ஏதாச்சும் பேசிடுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் நான் தான் உங்களுக்கு கடத்தவே சொன்னேன், நீங்கள் என்னவே அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் ரகுவும் ரேணுகாவும் போட்ட பிளானில் வந்து பொண்ணை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரேணுகாவாக தான் இருக்கும், ரேணுகாவாக தான் கடத்த போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா ரேணுகாவோடு சேர்ந்து மல்லியும் தூக்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்றது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஏன்னா வந்து ஒருத்தியை வச்சு மட்டும் வச்சு கேட்டால் தரமாட்டான், ரெண்டு பேரை வச்சு கேட்கலாம், அப்போ தான் வந்து ஃபைல்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லுவான்ட்டு இப்படி பண்ணாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. யார் என்ன பண்ணாலுமே கதிரேசன் வந்து ஃபைல்ஸை கொடுக்காம இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. கதிரேசன் வந்து ஃபைல்ஸை வந்து கொடுத்துட்டாங்கன்னா இங்கேயே வந்து அவங்க தோற்று போயிட்டாங்க. இவங்க மொத்தத்தையும் அடிச்சுட்டு ஊரை காலி பண்ணிட்டு போகிறாங்களா இல்லை மொத்தமாகவே அழிச்சிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து ரகு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கார். இப்போ சாவி வந்து கிடைக்கல, இதுக்காக நான் என் உயிரை பணைய வச்சுருக்கேன், ரிஸ்க் எடுத்திருக்கேன், இதில் மட்டும் நம்ம ஃபோர்ஜரி பண்ணுறோன்ற விஷயம் தெரிஞ்சால் வந்து நம்ம மொத்தமாக காலி அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற அந்த பயம்லாம் இருக்குது. நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இங்கே வந்திருக்கேன், இங்கே வந்து சாவி கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரகு வந்து நிறைய டென்ஷன் ஆகி ரேணுகாவை திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கடத்தி இருக்கிற ப்ராசஸில் வந்து இதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இதுலேயும் கிடைக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து கண்டுபிடிச்சி வந்து ஃபைட்டு சீனெல்லாம் கண்டிப்பாக இருக்க போகுது. ஃபைட் சீனெல்லாம் பண்ணி தான் வந்து மல்லியையும் ரேணுகாவையும் காப்பாற்ற போகிறாங்க. இந்த காப்பாற்றுற இடத்துலையாவது மல்லி மேலே கொஞ்சம் அன்பை காட்டுவாரா இல்லை ரேணுகா மேலே போய் காட்டிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.